எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். இந்த நாள்ல நம்ம என்ன வார்த்தை தியானிக்க போறோம்னா, ரோமன்ஸ் சாப்டர் 15 verses 4ல தியானிக்க போறோம். ஸோ அந்த ரோமன்ஸ் 15:4ல என்ன சொல்லப்படுதுங்கன்னா, நம்ம வேத வசனங்களை நம்ம படிக்கும் போது அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு. சில பேர் வந்து பைபிள் தியானிப்பாங்க, படிப்பாங்க. மார்னிங் 4 o'clock 5 o'clock ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுக்குவாங்க. அந்த டைம்ல படிச்சா தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வச்சுப்பாங்க. ஒரு மதவாதமான ஒரு காரியங்களை செய்வாங்க. ஒரு நாளைக்கு நான் ஒரு 2 சாப்டர் முடிக்கிறேன், என் டார்கெட் வந்து இந்த மந்த்ல வந்து ஃபுல் பைபிளை படிச்சு முடிக்கிறேன் நான், இல்ல மேத்யூ இது ஃபுல் நியூ டெஸ்ட்மெண்ட் படிச்சு முடிக்கிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி டார்கெட்டோட படிப்பாங்க. மதவாதமா படிப்பாங்க. கட்டாயத்துக்கு படிக்கணும், ஓகே ஏதோ நான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி படிப்பாங்க. அதோட சாராம்சம், அதோட ருசி, அது எதுவுமே பார்த்துருக்க மாட்டாங்க. அதே இப்போ நம்ம ஸ்பிரிச்சுவலா, ஓகேங்களா, கர்த்தர் மேல அன்பு வச்சு அந்த வாஞ்சியா தாகமா, ஓகேங்களா, படிக்கும் போது நம்மளுக்குள்ள ஏற்படுகிற காரியங்கள் வந்து இது குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. இந்த ரோமன்ஸ் 15:4 குறிப்பிடப்பட்டிருக்குது என்னன்னா, நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளை படிக்கும் போது பேஷன்ஸ் நம்மளுக்குள்ள உருவாகுதுங்க. ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு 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 கலக்கத்தில் இருக்கும் போது, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம அவசரமா ஒரு ஏதோ ஒரு முடிவு எடுக்கும் போது, ஓகேங்களா, பதறும் போது, அப்ப வந்து கர்த்தருடைய வார்த்தை படிக்கும் போது நம்மளுக்குள்ள என்ன உருவாகணும்? பேஷன்ஸ், ஒரு பொறுமை உருவாகணுங்க. ஓகேங்களா? அதான் கர்த்தருக்குள்ள ஒரு பொறுமை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஒரு சமாதானம் கிரியேட் ஆயிடுங்க. ஒரு விஷயம் நம்ம முடிவெடுக்கும் போதும் சரி, ஒரு விஷயத்தை நம்ம ஒரு கவுன்சிலிங் ஏதோ ஒன்று பண்ணும் போதும் சரி, இல்ல ஒரு முடிவெடுக்கும் போது இந்த பேஷன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப உதவுங்க. கர்த்தருடைய வார்த்தை படிக்கும் போது பாருங்க, பேஷன்ஸ். செகண்ட் ஒன் கம்ஃபர்ட், ஒரு ஆறுதல். எந்த மனுஷருமே நம்மள வந்து <clears throat> கர்த்தர் ஈக்குவலுக்கு வந்து ஆறுதல் படுத்த முடியாது. கர்த்தருடைய வார்த்தையை வந்து நம்ம உண்மையா தாகமா வாஞ்சியோடு தியானிக்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குதா? கம்ஃபர்ட் கிடைக்கிறோம், ஒரு ஆறுதல். ஓகேங்களா? அந்த வார்த்தை படிக்கும்போது ஒரு ஆறுதல். எவ்வளவே நம்மளுக்குள்ள ஒரு குழப்பங்கள், டென்ஷன், மன வருத்தம், துக்கம் இருந்தாலும் சரி, ஒரு ஆறுதல் கிடைக்குதுங்க. தேர்டு வந்து ஹோப், ஒரு நம்பிக்கை. ஓகேங்களா? ஒரு நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை, கண்டிப்பா அந்த காரியங்களை செய்வேன், என் கர்த்தர் எனக்கு உதவி செய்வாரு. ஓகேங்களா? கட்டாயம் அந்த காரியங்களை செய்வேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்வாரு அப்படின்ற எல்லா காரியத்திலுமே நம்ம கைது செய்கிறதான எல்லா காரியத்திலுமே ஒரு ஃபியூச்சரை குறிச்சு, ஓகேங்களா, எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹோப் கிடைக்குதுங்க. அதுதான் இந்த வேத வசனத்துல சொல்லப்படுதுங்க ரோமன்ஸ் 15:4. அப்ப கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தாகத்தோடும் வாஞ்சியோடும் படிக்கும் போது நம்ம இந்த மாதிரி காரியங்களை வந்து நம்ம கட்டாயம் வந்து ருசி பார்க்கலாங்க. பேஷன்ஸ், கம்ஃபர்ட் அண்ட் ஹோப், பொறுமை. ஓகேங்களா? பொறுமை, ஒரு ஆறுதல், நம்மளுக்கு ஹோப், இது மூணு ஒரு நம்பிக்கை. ஓகேங்களா? அப்ப தேவனை ருசி பார்த்து தேவனை வாஞ்சியோடு நம்ம படிக்கும் போது வந்து இப்படியாப்பட்ட காரியங்கள் நம்ம வாழ்க்கையில எடைப்படும், ஒரு தனி மகிழ்ச்சி உண்டாகுங்க. ஒரு நம்மளுக்குள்ள இந்த பேஷன்ஸ் கிடைச்சாலும் சரி, ஒரு பொறுமை கிடைச்சாலும் சரி, பிரச்சனையை தவிர்க்கலாம். ஓகேங்களா? ஒரு கம்ஃபர்ட், ஒரு ஆறுதல் கிடைச்சாலும் உங்களுக்கு ஒரு தனி குஷியா இருக்கும்.
ஏன்னா ஒரு மனுஷர் ஆறுதல் படுத்துறதுன்னா ஒரு மெய்தேவன் ஆறுதல் படுத்தும் போது அந்த கம்ஃபர்ட்டே வேற லெவலுங்க. தேர்டு வந்து நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை, யாரும் நம்பிக்கை கொடுக்குமோ அது என்னவே மோட்டிவேஷன் யார் பேசினாலும் சரி, ஒரே ஒரு 2 மினிட்ஸ்ங்க, ஒரு 5 மினிட்ஸ்ங்க வாழ்த்தாங்க நம்ம வாழ்க்கையில நிலைக்கும். ஆனா கர்த்தர் கொடுக்குற ஹோப் வந்து அது எப்பவுமே நம்மளுக்கு ஒரு தனி தெம்பை கொடுக்கும், ஒரு தெளிந்த புத்தியும் தெளிந்த சிந்தனையும். ஓகேங்களா? நம்ம ஃபியூச்சர் குறித்து எந்த பயமே இல்லாத நம்ம வாழலாங்க. எல்லாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். என் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே அப்பா, இயேசுவின் நாமத்தினால உங்க சமூகத்துக்கு வருகிறேன் ஐயா. அப்பா, விசேஷமான தியானிச்ச வார்த்தையின் படி அப்பா, நீங்க ஆண்டவர் தகப்பனே, நான் வேத வசனங்கள் ஆண்டவர் தகப்பனே வாஞ்சியோடும் அப்பா ஒரு தாகத்தோட ஆண்டவர் தகப்பனே அதை ருசித்து பார்க்கத்தக்கதான அந்த இருதயத்தை கொடுக்க போற தயவுக்காக நன்றி ஐயா. நான் வேத வசனங்களை படிக்கும் போது ஆண்டவர் தகப்பனே நீங்க எங்களோடு கூட இடைப்பட போற தயவுக்காக நன்றி ஆண்டவர் தகப்பனே. நீரே கிருபையா நடத்துங்கப்பா. இயேசுவின் மூலமா ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.